தமிழ் மக்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியா மற்றும் எகிப்தின் எரிசக்தி துறை அமைச்சர்கள் சந்திப்பு. நியோமின் லைன் எக்ஸ்பீரியன்ஸ் ரியாத் மாநகர் கண்காட்சியில் அறிமுகம். சவுதி அரேபியா 94% அதிக NFC கொடுப்பனவுகளை ஏற்றுக்கொண்டது. விரிவான செய்திகள். சவுதி அரேபியா, ஹாங்காங் மற்றும் கனடாவை தவிர ஐரோப்பிய ஒன்றியம், மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்க நாடுகளை விட அதிகமாக 94% மூலம் அருகாமை தகவல் தொடர்பு நியர் ஃபீல்ட் கம்யூனிகேஷனின் அதிகபட்ச விகிதத்தில் முதலிடத்தில் உள்ளது. பணம் செலுத்தும் நடவடிக்கைகளில் சவுதி அரேபியாவின் வெற்றிகரமான முன்னேற்றம் சவுதி அரேபியாவின் விஷன் 2030 ஒன்றான நிதித்துறை மேம்பாட்டு திட்டத்தின் FSDP நோக்கங்களிலிருந்து தொடங்கப்பட்ட சவுதி மத்திய வங்கியின் சாமா மூலோபாய பார்வையின் கட்டமைப்பிற்குள் வருகிறது. FSDP ஆனது மின் பணம் செலுத்துதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்குள் மொத்த பண பரிவர்த்தனையிலிருந்து 70% மின் பண பரிவர்த்தனையை பயன்படுத்தும் வகையில் பண நோட்டு கையாளுதலை குறைக்க உதவுகிறது. இ-காமர்ஸ் துறைகள் மேலும் விரிவடைந்துள்ளதாகவும் வாங்குதல் மற்றும் விற்பது போன்ற அதன் பெரும்பாலான துறைகளை உள்ளடக்கியுள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இது மின்பணம் செலுத்தும் முறைகள் மூலம் நேரத்தை குறைத்தல் போன்ற பரிமாற்றங்களின் செயல்முறையை எளிதாக்குவதற்கு பெரிதும் உதவுகிறது. செலவு அத்துடன் பணப்புழக்கம் இல்லாத பிரச்சனையை நீக்குகிறது. கூடுதலாக அது பொருளாதார வளர்ச்சியின் இயந்திரமாக மாறியுள்ளது. இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவிற்கு என்ஜினியரிங் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங்கில் பதிவு செய்ய வேண்டும் என All India Council of Engineering தெரிவித்துள்ளது. மேலும் சவுதி அரேபியாவில் பணியில் உள்ள என்ஜினியர்கள் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங்கில் பதிவு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடைமுறை தற்போது விரிவுபடுத்தப்பட்டு சவுதிக்குள் வரும் முன்னரே இவற்றில் பதிவு செய்து கொள்ள வலியுறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் அவர்கள் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு குஜராத்தில் ஏற்பட்ட பால விபத்தில் உயிரிழந்தோருக்கு இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளார் என அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிசக்தி துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அசீஸ் பின் சல்மான் எகிப்தின் மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் டாக்டர் முகமது ஷேக்கை நவம்பர் 1 செவ்வாய்க்கிழமையன்று தலைநகர் ரியாதில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளின் மின் இணைப்பு முயற்சிகளின் முன்னேற்றம் குறித்து இரு அமைச்சர்களும் பேசினர். இந்த சந்திப்பின் போது மின்சாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் சுத்தமான ஹைட்ரஜன் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் தயாரிப்பதிலும் அவர்கள் பணியாற்றினர்.
இரு நாடுகளிலும் உள்ள சிறப்பு வணிகங்களுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகளையும் அவர்கள் விவாதித்தனர். இரு நாட்டு சகோதர மக்களின் லட்சியங்களை நிறைவேற்ற இரு அரசாங்கங்களின் ஆர்வத்தை இவை எடுத்துக்காட்டுகின்றது. இந்த சந்திப்பை தொடர்ந்து புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் வளர்ச்சி மற்றும் பயன்பாட்டிற்கான எகிப்திய ஆணையம், எகிப்திய மின்சார பரிமாற்ற நிறுவனம் மற்றும் சவுதி ACWA power company ஆகியவற்றுக்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதை இரு அமைச்சர்களும் தெரிவித்தனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் எகிப்தில் 10 ஜிகாவாட் காற்றாலை ஆற்றல் திறன் கொண்ட திட்டத்தை செயல்படுத்த மூன்று தரப்பினரின் விருப்பம் தொடர்பாக உள்ளது. திட்டத்திற்கு தேவையான அளவீடுகள் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுகளை நடத்த தேவையான நிலங்கள் இருந்தால் திட்டத்தின் இறுதி ஒப்பந்தங்கள் விவாதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. FAHAS எனப்படும் வருடாந்திர வாகன ஆய்வு நிகழ்விற்கு முன்பதிவு செய்வதற்கும் மின்னணு முறையில் ஆய்வுச் சான்றிதழை வாங்குவதையும் எளிதாக்க புதிய இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. vi.vsafety.sa என்ற இணைய முகவரி மூலம் இந்த செயல்பாடுகள் எளிதாக்கப்பட்டுள்ளது. நேயர்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வடமேற்கு சவுதி அரேபியாவில் எதிர்காலத்தின் புரட்சிகர நகரமான நியோம் புதுமையான நகர்ப்புற வடிவமைப்புகளை நாட்டின் தலைநகர் ரியாதில் காண்பிக்கும் கண்காட்சியில் மூன்றாவது பதிப்பாக தி லைன் எக்ஸ்பீரியன்ஸை அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தி லைனின் வடிவமைப்புகள் கண்காட்சியின் தனித்துவமான பதிப்பு மற்றும் பார்வையாளர்களை ஈடு இணையற்ற பயணத்திற்கு அழைத்துச் செல்லும் வளமான ஈர்க்கக்கூடிய அனுபவத்தை வழங்கும் என்றும், லைனில் வாழ்வாதாரத்தை மறுவரையறை செய்யும் நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் கட்டிடக்கலை அம்சங்களை பற்றி நேரடியாக அறிந்து கொள்ளவும் உதவுகிறது. நியோமின் துறைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள இயற்கை நிலப்பரப்புகளின் ஆழ்ந்த உள்நோக்கை பெறுகிறது என்றும், அங்கு மக்கள், தொழில்நுட்பம் மற்றும் இயற்கையும் இணையமாக ஒன்றிணைக்கிறது. கண்காட்சியானது ஞாயிற்றுக்கிழமை விட ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்கும் எனவும், 200 மீட்டர் அகலமும் 170 கிலோமீட்டர் நீளமும் கடல் மட்டத்திலிருந்து 500 மீட்டர் உயரமும் கொண்ட நகரத்தின் மிக முக்கிய பண்புகளை வடிவமைப்புகள் வழங்குகின்றன என்றும், 34 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உள்ளடக்கிய லைனின் சிறிய தடம் நியோமின் 95% நிலத்தை பாதுகாக்கும் சுற்றுச்சூழல் நிலத்தன்மைக்கு ஆதரவாகவும் 9 மில்லியன் மக்கள் வசிக்கும் நகரமாகவும் உள்ளது. லைனின் வடிவமைப்பு ஜீரோ கிராவிட்டி அர்பனிசம் என்ற புதிய கருத்தை அடிப்படையாக கொண்டது. இது நகரத்தின் செயல்பாடுகளை செங்குத்தாக அடுக்கும் யோசனையாகும். அதே நேரத்தில் குடியிருப்பாளர்கள் நகரத்தின் மேலே, கீழ் மற்றும் குறுக்கே மூன்று திசைகளில் தடையின்றி செல்லவும் உதவுகிறது. இந்த கருத்து நகரம் முழுவதும் இயக்கத்தை எளிதாக்குகிறது. அலுவலகங்கள், பள்ளிகள், பூங்காக்கள் மற்றும் குடியிருப்பு வசதிகளுக்கு விரைவாக சென்றடையவும் உதவுகிறது. மேலும் லைனின் தனித்துவமான மட்டு வடிவமைப்பு அனைத்து வசதிகளையும் 5 நிமிட நடைபயணத்தில் அணுகுவதை உறுதி செய்கிறது. லைனின் அனுபவம் குடிமக்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் முன் எப்போதும் இல்லாத வகையில் தி லைனின் கருத்து மற்றும் திட்டத்தின் முன்னோடியில் இல்லாத வடிவமைப்புகளை அறிமுகப்படுத்துகிறது.
இது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஜூலை மாதம் பட்டத்து இளவரசரும் நியோமின் இயக்குநர்கள் குழுவின் தலைவருமான முகமது பின் சல்மான் அவர்களால் முதன் முதலில் அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்திகள். சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.06 உள்ளது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 97.87 ஆக உள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 82.72 ஆகவும், இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 367 ஆகவும் உள்ளது. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 0.99 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 192 ரியால்களுக்கும் ஒரு பவுன் 1536 ரியால்களுக்கும் விற்கப்படுகிறது. இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 4685 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 37,480க்கும் விற்கப்படுகின்றது. நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.